இரத்த தானம் என்பது உயிருக்கு உயிர் அளிக்கும் உயர்ந்த தானங்களில் ஒன்றாகும். ஒருவரின் சிறிய தன்னார்வம் மரணத்துடன் போராடும் இன்னொருவருக்கு புதிய உயிரோட்டமாக அமைகிறது. உயிரை காப்பது உயர்ந்த பணிகளில் முதன்மையானது என்பதனை உணர்ந்து உலகம் முழுவதும் பலரும் இரத்த தானத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இத்தகைய உயர்ந்த பணியில் எங்கள் வின்சென்ட் டி பால் சபை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஆழ்ந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருகிறது என்பதை பெருமையுடன் பகிர்ந்து கொள்கிறோம். எங்கள் உறுப்பினர்கள் தங்கள் நேரத்தையும் இரத்தத்தையும் அன்பையும் பகிர்ந்து எண்ணற்ற உயிர்களை காப்பாற்றியுள்ளனர். இதுவே எங்கள் சபையின் மனித நேயத்தின் அடையாளமாக திகழ்கிறது. இப்போது இந்த பணியை மேலும் எளிதாக்கவும் விரிவுபடுத்தவும் நாங்கள் பிளட் ஃபார் you புதிய மொபைல் செயலி ஆப் உருவாக்கியுள்ளோம். இது முளகுமூடு பங்கு சமூகத்தின் முதல் மொபைல் செயலி. இந்த பயன்பாடு இரத்த தானம் செய்ய விரும்பும் தானத்தாரர்களையும் இரத்தம் அவசரமாக தேவைப்படுவோர்களையும் நேரடியாக இணைக்கும் ஒரு பாலமாக செயல்படும். இதன் மூலம் உயிர்காக்கும் சேவை மிக சுலபமாகவும் விரைவாகவும் பலருக்கும் சென்றடைய போகிறது. உயிர்களை காப்பாற்றும் இந்த புனிதமான பணி தொடர்ந்து வளர்ந்து இன்னும் பலரின் வாழ்வில் நம்பிக்கையும் புதிய விடியலும் தர வாழ்த்துகிறோம்.